ஆண்டனி பிளிங்கன் சொல்லியிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இஸ்ரேலை தற்காத்துக் கொள்வதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரையில பாலஸ்தீனத்தில் எத்தனை ஆயிரம் பேர் கொல்லப்பட்டாலும் அவர்கள் மனிதர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்கிற இடத்துல நாங்கள் வச்சு பார்க்கவே மாட்டோம். எங்களை பொறுத்தவரையில் இஸ்ரேலை பாதுகாப்பதுதான் மிக முக்கியமானது என்பதை பட்டையாக பச்சையாக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார் ஆண்டனி பிளிங்கன். சொன்னது மட்டுமல்லாமல் தேவைப்பட்டால் அவர்களை பாதுகாக்கிற விவகாரத்தில் மேலதிக பாதுகாப்பையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். யாரை யாரு பாதுகாக்கிறது? அப்பாவிகளை ஒருவன் கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறான். அப்பாவிகளை பாதுகாக்க வேண்டியவர்கள் கொலைகாரர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீதி, நியாயம், நேர்மை என்று பேசுகிறவர்கள் இவர்கள்தான். இன்ஷா அல்லாஹ் நீதி நிலைநாட்டப்படும், நேர்மை நிலைநாட்டப்படும். நிலைநாட்டப்படுகிற போது சுதந்திர பாலஸ்தீனம் என்று ஒரு நாள் விடுகிற போது இவர்களுக்கான பதிலடிகள் கண்டிப்பாக நீதிமன்றத்தினூடாக சட்டத்தினூடாக வழங்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உலகத்திலும் இவர்கள் அதை அனுபவிக்கத்தான் போகிறார்கள் இன்ஷா அல்லாஹ். மறுமையிலும் அவர்கள் அதை அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அதே போன்று ஆண்டனி பிளிங்கன் தொடர்ந்து சொல்லும் போது இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்கிறார். அது என்ன செய்தி என்று சொன்னால் நமக்கு தெரியும், ஈரான் மீதான ஒரு திடீர் தாக்குதல் நேற்றைய தினம் இஸ்ரேல் சார்பாக நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலை பொறுத்தவரையில் ஒரு விஷயத்தை வழங்கிக்கிறீங்க, இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவை பொறுத்தவரையில் நாங்கள் ரெடியா இருக்கிறோம் ஈரானுக்கு அடிக்கிறதுக்கு என்று சொன்ன காலம் மலையேறி போய்விட்டது. ஈரான் மீது கை வைப்பதற்கு அவர்கள் ஒன்றுக்கு பலமுறை யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஈரான் மீதான தாக்குதலை பொறுத்தவரையில் புஸ்வானமாக்கப்பட்ட ஒரு தாக்குதல் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் அந்த தாக்குதலை நடத்தியதே இந்த பாலஸ்தீனத்திற்கான தனிநாடு அந்தஸ்து என்கிற கோரிக்கை ஐநா சபையிலே வீட்டோ செய்யப்பட்டதை மக்கள் மறந்து ஈரானை பற்றி பேச வேண்டும் என்பதற்காகத்தான் ஈரான் மீது தாக்குதல் நடத்தினார்களே தவிர அதுவல்லாமல் ஈரானோடு முட்டி மோதிக்கொள்வதற்கு ஒருபோதும் அவர்கள் தயாராக இல்லை என்பதுதான் யதார்த்தமாக இருக்கக்கூடிய நிலையில்.